ஒரு லீடர் அப்படிங்கிற நபருக்கு வந்து தன்னை லீடர் அப்படிங்கிற இடத்துக்கு உயர்த்தி கூடக்கூடிய நபருக்கு நான்கு விதமான தன்மைகளை எப்போவுமே நம்ம வந்து கர்வம் இல்லாமல் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். ஒன்று, நாம் அறிமுகப்படுத்துகிற நபருக்கு நாம் ஒரு மிகச்சிறந்த தலைவராக இருக்கணும். நம்மளை யார் ஒரு நபரை அறிமுகப்படுத்தியிருக்காரோ அவருக்கு நம்ம எப்பவுமே பவராக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணணும்னு சொல்கிறத விட அப்படித்தான் நம்ம நடக்கணும். நம்ம அறிமுகப்படுத்தின நபருக்கு நாம் பவர் லக்காக இருக்கணும். அவர் நம்மளை தாண்டி யோசிக்காத அளவுக்கு நம்ம பெரிய பவர் உட்காரணும். இது ஒன்று. ரெண்டாவது, நமக்கு கீழே இருக்க பவர் லக்கு அவங்க எவ்வளோ பெரிய டீம் வச்சுருந்தாலும் சரி, அந்த டீமில் போய் தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் போய் அவசியமான விஷயத்தை பேசி அந்த டீம்லேயே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். அது நமக்கு பவர் தானே, நம்ம எதுக்கு போகணும் அப்படின்னு அப்படிங்கிற சூழ்நிலைகள் நம்ம எப்பவுமே வச்சுக்கிடக்கூடாது. ஆனால் அந்த பவர் லக்கில் போகும்போது அந்த இம்மிடியட்டு ஜூனியரை சங்கடப்படுத்தாமல் நமக்கு கொடுத்த பாட்டை மட்டும் கரெக்டாக போய் பேசிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற சிந்தனையோடு பேசிட்டு வந்தீங்கன்னா நம்மளோட டவுன் லைன்லேயும் பவர் லக்கில் ஒரு பவரான நபராகவே மதிப்புக்குரிய நபராகவே நம்ம இருந்துக்கலாம். இது ரெண்டாவது விஷயம். நம்மளோட வீக் சைடு இருக்கும், கேட்டுக்கோங்க. இந்த வீக் சைடில் நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரொம்ப பரிவோட கீழே இறங்கி நின்று நம்ம வேலை செய்கிறது மாதிரி நமக்கு இருக்கணும். ஒரு நல்ல பே அவுட் நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம ஒரு பே அவுட் வாங்கினா மட்டும்தான் நம்மளோட வீக் சைடில் நம்மளை மதிப்பாங்க, இல்லைன்னா நம்மளை ஒரு வீக்காகவே பார்ப்பாங்க. அப்போ பவர் லக்லேயும் மரியாதையாக நம்ம நடந்துக்கணும், அங்கேயும் இன்வால்மெண்ட்டாக ஒர்க் பண்ணணும். நம்மளோட வீக் சைடில் நல்லா இறங்கி நின்று நம்ம வேலை செய்யணும். ரெண்டாவது, ஒரு மதிப்புக்குரிய பே அவுட்டை வாங்குறதுக்கு உண்டான வேலைகளை ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்லைனுக்கு வந்து நான் உனக்கு எப்பவுமே பவர் லைன், ஆனால் உன்னை இடைஞ்சல் படுத்தாத பவர் லைனாக இருப்பேன் அப்படிங்கிறதையும் காட்டணும். இந்த மூணு செயலையும் நீங்கள் வந்து ஒழுங்கான முறையில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நாலாவது ஒரு செயல் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி. இந்த மூணு செயலையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்க நபரை கம்பெனி எப்பவுமே விடாது. அதுவும் தன்னுடைய பார்வையை உங்கள் மேலே செலுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ கம்பெனியில் ஒரு நல்லது கெட்டது முடிவெடுக்கிறதோ, இல்லை ஏதாவது ஒரு ஆஃபர்ஸ் கொடுக்குறதோ, தனிப்பட்ட முறையில் நிர்வாகம் உங்களை கூப்பிட்டு பேசுகிறதோ ஒரு வாய்ப்பு எப்படி எப்போ கிடைக்கும்னா, இந்த மூணு செயலும் உங்கள்கிட்ட இருக்கும்போது நாலாவது ஒரு செயல் தன்னாலே நடந்துடும். நீங்கள் நிர்வாகத்துக்கு மிக நெருங்கிய இணக்கமான ஒரு நபராக இருப்பீங்க. நீங்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் நிர்வாகத்தில் பண்ணி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக நீங்கள் மாறிடுவீங்க. நீங்கள் ஒரு மிகச்சிறந்த மற்ற எல்லா நபரோட மிகச்சிறந்த இடத்துல கம்பெனி உங்களை பேசும். எதை பேசினாலும் உங்கள் பேரை சொல்லி கம்பெனி பேசும். இவர் மாதிரி, இவர் மாதிரி, இவர் மாதிரி செய்யுங்க, இவர் மாதிரி நடந்துக்கங்க, இவர் மாதிரி கூட்டம் போடுங்க, இவர் மாதிரி டீமை நடத்துங்க அப்படின்னு உங்களை மேற்கோள் காட்டுறது மாதிரி நடந்துக்கணும். அப்படி மேற்கோள் காட்டுறது மாதிரி நடக்கும்போது என்ன நடக்கும்னா, மற்ற லீடர்ஸை விட அதர் டீமோட நீங்கள் ஒரு ஆளுமை மிக்க நபராக எப்பவுமே இருந்துக்கிடலாம்.
இதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வேலை செய்யணும். உங்களோட எல்லாருடைய வேலைகளும் எப்படி இருக்குன்னா, ஒண்ணு அப்ளைனை குறைச்சி பேசுற மாதிரி இருக்கும், இல்ல ஹையர் சைடு உங்களோட ஹையர் சைடை பார்க்காத நபராகவே இருக்கும், இல்லைன்னா அந்த ஹையர் சைடில் போய் அவசியம் இல்லாததை பேசுறது மாதிரியான ஒரு நபரா நம்ம வந்து நம்ம வச்சிருக்கிறோம். இல்லைன்னா வீக் சைடுக்கு நம்ம வந்து வீக் சைடை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த வீக் சைட்லேயே முழுமையா போய் வேலை பார்ப்போமா அப்படின்னு பார்த்தா முழுமையாவே நம்ம வந்து அப்படி வேலையே நம்ம செய்ய மாட்டோம். சும்மா போய் ஏதாவது உட்காந்து பேசி எடுத்து எந்திரிச்சிட்டு வர்றது மாதிரி இருக்கும். கம்பெனியோட சைடுக்கெல்லாம் உள்ள போகணுங்க முயற்சி நம்ம ஒரு நாளுமே நம்ம பண்ண மாட்டோம். இப்படி சில குறைகள் நம்மகிட்ட இருந்தா கூட அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணி அதை நிறைகளா மாற்றிட்டு போறதுக்கு உண்டான மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கு. ஸோ அந்த நாலு பண்புகளை நீங்க வந்து நீங்க கரெக்டா நீங்க நிலைநிறுத்திட்டீங்கன்னா இன்னைக்கு திருநெல்வேலி ஆணி தேரோட்டம் நல்லா தெரிஞ்சிருக்கும். நாலு சக்கரத்துல தான் தேர் ஓடுது, சரியா? இந்த நாலும் கரெக்டா இருந்துச்சுன்னா இறைவன் அப்படிங்கிற வடம் உங்களை பிடிச்சி இழுத்துட்டு உங்களை எங்க கொண்டு கரை சேர்க்கணுமோ அழகான இடத்துல கொண்டு நிறுத்திக்கிடும். ஸோ அந்த நாலு விஷயங்களை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. இந்த நாலு பேரையும் சரியான முறையில நீங்க பேலன்ஸ் பண்ணுங்க. மிகச்சிறந்த நபரா நீங்க வாரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு.